ஓம் விநாயகா போற்றி. குரு பகவான் பெயர்ச்சி வருகிற தமிழ் வருடம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது பதினாலு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ரிஷபம் ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு மிருகசீரிடம் இரண்டாம் பாதத்திலிருந்து மூன்றாம் பாதத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதத்திலும் ஒவ்வொரு நற்பலன்களை கொடுக்க போகிறார். முதலில் இந்த குரு பெயர்ச்சியால் குரு பலம் அடையக்கூடிய ராசிகள் என்று எடுத்துக்கொண்டால் ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் ஆகிய ஐந்து ராசிகளும் குரு பலம் பெறுகிறார்கள். அதாவது குரு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றாம் இடங்கள் சஞ்சரிப்பதால் கடவுளின் அனுக்கிரகம் இவர்களுக்கு இருக்குது. சுப காரிய முயற்சிகள் கைகூடும் என்பது பொது அமைப்பாகும். பொதுவாக குரு பலம் வந்துவிட்டாலே அனைவருக்கும் ஒரு சந்தோஷம், சுப காரியங்கள் முயற்சிகள் இனிதாக கைகூடிவிடும் என்ற ஒரு ஆனந்தம். அந்த வகையில் மேலும் கூடுதலாக உங்களுடைய சுய ஜாதக ஆய்வும் சிறப்பு பலன்களை தரும். என்றால் ஜாதகத்தில் எந்த, அதாவது இரண்டு ஏழு கூடியவர்கள் கிரகங்களுடைய தசாபத்திகள் நடந்தால் திருமண காரியங்கள் எளிதில் கைகூடும். அதேபோல் தனஸ்தானங்களான ரெண்டு ஒம்பது பதினொன்றாம் இடங்களின் தசாபத்திகள் நடந்தால் பொருளாதார மேன்மையை தரும். ஐந்தாம் இடத்தின் அதிபதியின் தசாபத்திகள் நடக்கும்போது புத்திர பாக்கியம் ஏற்படும். எனவே அந்த ரீதியிலும் ஆராய்ந்து நீங்கள் காரிய முயற்சிகளை செய்தால் உறுதியான வெற்றியை அடைய முடியும். குரு பலம் உள்ளவர்களுக்கும் பொதுவாக குரு ஒரு வருடம் சஞ்சாரம் செய்கிறார் ஒரு ராசியில். அதில் வக்கர காலமாக ஒரு நூற்றி இருபது நாட்கள் மூன்று நான்கு மாதங்கள் வக்கரகதியில் போய்விடுகிறது. இந்த வருடம் ஐப்பசி இருபத்தி அஞ்சு முதல் மாசி இருபத்தி ஆறு வரை பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பத்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை ஒரு நூற்றி இருபது நாட்கள் ஏறத்தாழ வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கு பின் நேர்கதியில் ஒரு மாதம் பங்குனி மாதம் சங்கன சஞ்சாரம் செய்கிறார். இந்த வகையில் குரு ஒன்பது பாதங்களில் இந்த ராசியில் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் முன்னூற்றி இருபது நாட்கள், தலா நாற்பது நாட்கள் ஆவரேஜாக பயணம் செய்ய வேண்டும். ஆனால் ஏறத்தாழ ஒன்று ஒரு நட்சத்திர பாதத்தில் அதிகமாகவும் ஒரு நட்சத்திர பாதத்தில் குறைவாகவும் தான் சஞ்சாரம் செய்வார். அந்த வகையில் ஒவ்வொரு நட்சத்திர பாதங்கள் ரீதியாகவும் மாறும்போதும் அம்சத்தில் குரு வேறு ராசிக்கு போவார். அப்பொழுது பலன்கள் மாறுபாடுகள் ஏற்படும். எனவே ஒன்பது விதமான பலன்களை குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தரப்போகிறார். அந்த வகையில் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்திலும் பிறந்தவர்கள் மிக துல்லியமான குரு பலம் நாட்களை அறிந்து கொண்டு செயல்பட்டால் மிக மேன்மையான நற்பலன்களை பெற முடியும். முக்கியமாக இந்த குரு பலம் உள்ள ஐந்து ராசிக்காரர்கள் ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் ராசிக்காரர்கள் நிச்சயம் குரு பலம் உள்ள முக்கியமான நாட்களை அறிந்து கொள்ள வேண்டும். ஏறத்தாழ ஒரு வருட காலம் ஓரளவுக்கு குரு பலம் இருக்கும். ஆனால் மிக துல்லியமாக அதி அதிவேகமாக காரியங்கள் நடந்து நல்ல பலன்களை கொடுக்கும் நாட்கள் குறுகிய நாட்கள் தான் இருக்கும். உங்கள் நட்சத்திர பாதத்திற்கு மிதுனம் ராசியில் உங்களுக்கு எந்த எத்தனாவது பாதத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த காலங்கள் மிக துல்லியமான குரு பலம் ஏற்படும் காலங்களாகும். நான் ஏற்கனவே பல பதிவுகள் சந்திராஷ்டம் பதிவுகள் போட்டுள்ளேன். போன வருடம் குரு பெயர்ச்சி பலன்கள் துல்லியமான கால அளவுகளை பாராட்டி எனக்கு உங்கள் பதிவு எங்களுக்கு பயன்பெற்றது என்று கூறி பல நண்பர்கள் என்னை தொடர்பு கொண்டு ஜோதிட ஆலோசனையும் பெற்றார்கள். அந்த விதத்தில் இந்த வருடமும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் துல்லியமான, முக்கியமாக குருபலம் ராசிக்காரர்களுக்கு துல்லியமான நேரங்கள், காலங்கள், நாட்கள் கூறப்படும். எனினும் ஜோதிடம் அறிந்து கணித முறை தெரிந்தவர்கள் எளிதில் நீங்களே கணித்துக் கொள்ளலாம். பாதாச்சாரம் ரீதியாக எத்தனாவது பாதத்தில் பிறந்தீர்களோ அத்தனாவது பாதத்தில் மிதுனம் ராசியில் குரு சஞ்சாரம் செய்யும் போது குரு பலம் மிகச் சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லாதவர்கள் தாராம்பலம், அதே தாராம்பலம் உள்ள நட்சத்திரமாகவும் இருந்துவிட்டால் சிலருக்கு அமைந்துவிடும், மிக கூடுதலான மேன்மையை பெறுவார்கள். எனவே தாராபலம் உள்ள நட்சத்திரங்களிலும் குரு ஓரளவுக்கு நல்லது செய்வார். முக்கியமாக குரு பகவான் எந்த ராசியில் இருந்தாலும் பார்வைகள் மூலம் நல்ல பலன்களை தருவார். ஏனென்றால் குரு பார்த்தால் கோடி நன்மை கிடைக்கும் என்பது பொது விதியாகும். அந்த விதத்தில் குருவின் அனுக்கிரகம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஓரளவு கிடைக்கும். ஆனால் அதிகமாக கிடைக்குமா குறைவாக கிடைக்குமா என்பது அவரவர்களின் தசாபுத்தி ரீதியாக படிநிலையாகத்தான் அமையும். எனவே உங்கள் ஜாதகத்தில் ஒவ்வொருவரும் இந்த வருடம், அதாவது குருபலம் ஏற்படும் ஒரு ஐந்து ராசிகள் இல்லாமல் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் சஞ்சாரம் செய்யும் ராசிகள் என்று எடுத்துக்கொண்டால் மேஷத்திற்கு மூணிலும், மகரத்திற்கு ஆறிலும், விருச்சகத்திற்கு எட்டிலும், கடகத்திற்கு பனிரெண்டிலும் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். மறைவு ஸ்தானங்களில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே இவர்கள் பார்வைகள் மூலம்தான் பலன்களை பெற முடியும் அதிகமாக. எனவே காரகத்துவ ரீதியில் ஓரளவுக்கு பாதிப்புகள் ஏற்படும். அந்த வகையில் பார்வை பலன்கள் மூலம் நீங்கள் பலன்களை அடைந்து அந்த குறிப்பிட்ட நாட்களில் செயல்பட்டால் மிக மேன்மையான குரு பல காலங்களை பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல்தான் மீனம் ராசிக்கு நான்காம் வீட்டில், அதாவது ஒரு கேந்திராதிபதி மறு கேந்திரமேறி பயணம் செய்கிறார் என்று பயப்படுத்தப்படும் ராசிகள் மீனம் ராசி, கன்னி ராசி, மிதுனம் ராசி. மீனம் ராசிக்கு கேந்திராதிபத்திய தோஷம் இருக்கு என்று கூறி பயப்படுத்த செய்வார்கள். அதேபோல் கன்னி ராசிக்கு பத்தாம் வீட்டில் பத்தில் ப குரு பதவியை தொலைப்பான் என்று பயமுறுத்துவார்கள். மிதுனம் ராசிக்கு ஜென்ம குரு வனவாசம் போவான் என்று பயப்படுத்துவார்கள். ஆனால் அந்த வித பொது பலன்களை எல்லாம் நீங்கள் நம்பாதீர்கள். உங்கள் ராசிக்கு உங்களுடைய சுய ஜாதக ரீதியான எந்த திசா புத்திகள் நடக்கிறதோ, ஏற்கனவே நான் கூறியது போல் மகாதன யோகத்தை தரும் ரெண்டு ஒன்பது பதினொன்றாம் இடங்கள் திசா புத்திகள் நடந்தால் தன யோகம் கிடைக்கும். ரெண்டு ஏழு கொள்ளை நடந்தால் திருமண போக காரியங்கள் கைகூடும். ஐந்தாம் இடத்த அதிபதியின் திசா புத்திகள் நடந்தால் புத்திர பாக்கிய மேன்மை கிடைக்கும். எனவே உங்கள் ஜாதக ரீதியான திசாபுத்தி ஆய்வுகள் ரீதியாக தான் ஒவ்வொருவரும் உங்கள் ராசி பலனை கணித்து கொள்ள வேண்டும். உதாரணமாக இந்த வருடத்தில் மேசம் ராசிக்கு குருபலம் இருக்க சென்ற வருடம் இருந்தது, இந்த வருடம் ரிஷபம் ராசிக்கு குருபலம் வருகிறது. எனவே அவர்களும் குருபலம் ஏற்பட்டு சுப காரியங்களை செய்வதற்கு இந்த வருடம் மிகச் சிறப்பாக இருக்கும். எனவே குருபலம் உள்ள ராசிகள் முக்கியமாக ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் ராசிக்காரர்கள் துல்லியமான நாட்களை அறிந்து செயல்பட்டால் இந்த வருடம் உங்களுக்கு சுப காரிய முயற்சிகள் எளிதில் கைகூடும். ஏனென்றால் கும்பம் ராசிக்காரர்கள் கடந்த கால காலங்களில் ஜென்மச்சனியின் பாதிப்பில் கடுமையாக இருந்தீர்கள். எனவே பாதச்சனி, குடும்பச்சனி ஏற்படுவதால் திருமண காரியத்தை எளிதில் செய்யலாம், தவறில்லை. அதே போல்தான் உங்களுக்கு துலாம் ராசியிலும் எட்டில் சென்ற வருடம் இருந்து கஷ்டப்பட்டார்கள். ஆனால் இந்த வருடம் சிம்மம் ராசிக்கு குறிப்பாக பார்க்க போனால் அஷ்டம சனி நடக்கிறது. எனவே அவர்கள் திருமணம் செய்யும் போது நிச்சயமாக உறுதியாக சுய ஜாதக ரீதியான ஆய்வு செய்துதான் திருமணத்தை செய்ய வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு அஷ்டம சனியின் பாதிப்புகள் ஆனால் குறைவாகத்தான் இருக்கும். சென்ற காலங்களை விட இது குரு பகவானின் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்வதால் பாதிப்புகள் குறைவாகத்தான் இருக்கும். எனினும் திருமண காரியங்களுக்கு சுய ஜாதக ஆய்வு மிக மிக அவசியம். அதே போல் மற்ற எந்த ராசிக்காரர்களுக்கும் அவ்வளோ கடுமையான பாதிப்புகள் குருபலத்தில் கிடையாது. மற்றவர்கள் ஓரளவுக்கு தசாபுத்தி ரீதியில் நல்ல பலன்கள் இருந்தாவே உங்கள் காரியத்திற்கு முயற்சி செய்து சுப காரியங்களை செய்யலாம். அதேபோல் ஜென்மச்சனி நடக்கும் ஜென்ம மீனம் ராசிக்காரர்களும் திருமண காரியங்களில் இந்த வருஷம் மிக கவனமாக தொழில் செய்வதாக இருந்தாலும் சரி, எந்த முதலீடுகள் செய்வதாக இருந்தாலும் சரி, கவனமாக தசாபுத்தி ஆய்வு செய்துதான் எதையும் செய்வது சிறப்பாகும் சிம்மத்திற்கும் மீனத்திற்கும். ஆனாலும் அவர்களுக்கும் குரு பகவானின் அருள் ஓரளவுக்கு பார்வையின் மூலம் கிடைக்கும். அதுவும் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பதினொன்று லாபஸ்தானத்தில் அமர்ந்து இந்த ஒரு வருட காலமும் உங்களுடைய அஷ்டம சனியின் பாதிப்புகளை நீக்கும் வகையில் செயல்படுகிறார். எனவே நீங்கள் அவசியம் உங்களுடைய குரு பலம் நாட்களை தெரிந்து கொண்டு செயல்பட்டு அந்த அஷ்டம சனியின் பாதிப்புகள் ஏற்படாமல் பாதுகாப்பு செய்து கொள்வதுடன் கூடுதலான நன்மைகளையும் பெற்று வரும் காலத்திற்கு ஒரு சேமிப்பு காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு உதவும். எனவே லாபஸ்தானத்தில் ஏற்படும் குரு பலத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வது சிறப்பாகும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.